ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ அவரை செடி தான் பார்க்க போகிறோம். இந்த செடி பாருங்கள், இது வந்து தானாக முளைஞ்ச செடிங்க. இதுக்கு நான் எப்படி பந்தல் போடுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, அதை அப்படியே விட்டுட்டேன். அதுலேருந்து கொடியை எடுத்து பக்கத்துலேயே ஒரு புளியங்கன்று இருக்குது, அதில் எடுத்து கொஞ்சம் விட்டுட்டேன் பாருங்கள். அதில் போயிட்டு செடியெல்லாம் வந்து படர ஆரம்பிச்சிட்டுது. இங்கே பாருங்கள், சின்னதாக ஒரு பலாங்கன்று வச்சுருக்கோம், அதில் போயிட்டு கொடி வந்து படருது. அதை எடுத்து விட்டுடலாம். அதையும் எடுத்து அந்த புளியாங்கன்றுல வந்து எடுத்து விட்டுறேன். அங்கே அதில் எடுத்து விட்டுடலாம். இதுக்கு வந்து பந்தல் அமைச்சா தான் வந்து இது நல்லா வந்து காய் காய்க்கும். இப்போ அதே மாதிரி இங்கே ஒரு கொடி போகுது. அந்த கொடியையும் இப்போ நான் எடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பக்கத்துலேயே ஒரு வேப்ப மரம் இருக்குது, வேப்பக்கன்று. அதில் வந்து அந்த கொடியை வந்து எடுத்து கட்டி விட போகிறேன். ஒரு கயிறு கட்டி அதில் கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக வந்து இது மேலே படர்ந்துடும். இப்போ இந்த இருக்குது பாருங்கள் அந்த கொடி. இதுலேருந்து இப்போ ஒரு கயிறு கட்டி எடுத்து வேப்ப மரத்தில் கட்ட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பந்தல் அமைக்காமலே ஈஸியாக கொடியை வந்து படர விடுறதுக்கு சூப்பரான ஐடியா தான். பக்கத்தில் ஏதாவது மரம் இருந்தது அப்படின்னா அதில் நம்ம எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், கயிறு கட்டிட்டேன். இப்போ இதை எடுத்து வேப்ப மரத்தில் கட்டி விட போகிறேன். பாருங்கள், நல்லா உயர தூக்கி கட்டணும்.